புனித ஹஜ் யாத்திரையை மேற்கொண்ட யாத்ரீகர்கள்ல இந்த ஆண்டு ஆயிரக்கணக்கான மக்கள் பலியாகி இருக்கிறாங்க. அதற்கு காரணம் எதிர்பாராத கடுமையான வெயில். 51.8 டிகிரி செல்சியஸ் கொளுத்தும் வெயில்ல கூட இறையச்சத்தோடு இறை நம்பிக்கையோடு 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஹஜ் புனித யாத்திரையை மேற்கொண்டிருக்கிறாங்க. அவர்களை குறித்த அந்த யாத்திரை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம் and welcome to Rajmohan report. இஸ்லாமியனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படை கடமைகள் இருக்குங்க. முதல் விஷயம் நம்பிக்கை. அது கலிமா, அது வெறும் வாயால வார்த்தை அப்படின்னு சொல்றது கிடையாது. மனப்பூர்வமாக இதயபூர்வமாக முழுமையான நம்பிக்கை, எந்த ஒரு சின்ன குறையும் சொல்ல முடியாத கம்ப்ளீட் ஃபெய்த், முழுமையான நம்பிக்கை. ரெண்டாவது தொழுகை. உலகெங்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் எல்லாமே அந்த மக்கா மதினா இருக்கக்கூடிய அந்த திசையை பார்த்து தான் இருக்கிறது. அதை பார்த்துத்தான் எல்லா இஸ்லாமியர்களும் தொழுகை செய்யறாங்க. உடல் நலம் முடியலன்னா கூட உட்காந்துக்கிட்டாவது தொழுகை செய்யணும். படுத்த படுக்கையா இருந்தா கூட நினைவில் நிறுத்தியாவது தொழுகை செய்யணும். மனநலம் குன்றியவர்கள், நினைவு தப்பியவர்கள், மாதவிடாய் காலத்து பெண்களுக்கு மட்டும்தான் இதில் விலக்கு. மூன்றாவது மிக முக்கியமான கடமை நோன்பு இருப்பதுங்க. நீங்க சுல்தானா இருக்கலாம், அராபிய இளவரசரா இருக்கலாம், பெரும் கோடீஸ்வரனா இருக்கலாம், மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு கூட இந்த பசி என்ற ஒன்று இருக்கு பாருங்க. அதனுடைய அருமையை உணர்த்துவதற்காக தான் இந்த நோன்பு இருக்கு. அவங்க நினைச்சா எதை வேணா ஆர்டர் பண்ணி எப்படி வேணா சாப்பிடலாம். ஆனா அவங்கள கூட நோன்பு காலத்துல அந்த பசி என்ற ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வராங்க. இந்த நோன்பு காலத்தினுடைய நோக்கம் வெறும் பசியின் அருமை உணர்த்துவதல்ல, இறை அச்சத்தை உணர்த்துவதுங்க. நான்காவது மிக முக்கியமான கடமை ஜஹாத். தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தில் ஒரு பகுதியை இல்லாதவர்களுக்கு கொடுப்பது. அது எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சரி, எவ்வளவு குறைவாக இருந்தாலும் சரி, நிறைவாக இருந்தாலும் சரி, அது ஒரு விவசாய விளைபொருளாக இருந்தாலும் சரி, தங்கமா இருந்தாலும் சரி, தங்களிடம் இருப்பதை இல்லாதவரோடு கொடுப்பது, பகிர்ந்து கொள்வது, இது ஒரு அறம். ஐந்தாவது மிக முக்கியமான கடமை தான் இந்த ஹஜ் யாத்திரைங்க. பிசிக்கலி உடல் ரீதியாக யாருக்கு முடிகிறதோ, பினான்சியலி பொருளாதார ரீதியாக யாருக்கு முடிகிறதோ, கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்நாள் இந்த ஹஜ் யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும் என்பது ஒவ்வொரு இஸ்லாமியர்களினுடைய கனவாகவும் கடமையாகவும் இருக்கிறது. அராபிய நாட்காட்டியில கடைசி மாதத்திற்கு சில் ஹஜ்ஜுக்கு வழங்கப்படுகிற பேர் தான் ஹஜ். அதுல குறிப்பிட்ட நாட்கள்ல இஸ்லாமியர்களினுடைய மிக முக்கியமான கடமைகளை எல்லாம் சடங்குகள் செய்ய வேண்டியது இருக்கு. மற்ற மாதங்கள்ல இது உம்ரான்னு சொல்வோம். இந்த ஹஜ் யாத்திரை அங்க இருக்கக்கூடிய காஃபா பேராலயம் ஆதி மனிதனும் முதல் நபியாலும் ஏற்படுத்தப்பட்டது. பின்பு இப்ராஹிம் இஸ்லாமிலும் இதை புனரமைத்து கட்டினாங்க. இப்ராஹிம் அவர்கள் தன்னுடைய மகனையே பலி தருவதற்காக துணிந்து வந்த போது அதை தடுத்து நிறுத்தி ஆட்டை மட்டும் பலி கொடுத்து அதை அனைவருக்கும் பிரித்து தரும்படி ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதுதான் இப்போதும் குர்பானியாக இருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜம்ஜம் கிணத்தை பத்தி நம்ம தனியாவே ஒரு வீடியோ பண்ணலாம். ஒரு நாளுக்கு 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் தண்ணீர் பருகினாலும் கூட அதிலிருந்து அந்த பரிசுத்தமான அந்த ஜீவநீர் இன்னும் பெருக்கெடுத்து வந்துகிட்டே இருக்கிறது. ஒரு அன்பு பெருகுவது போல ஜம்ஜம் கிணத்திலிருந்து அந்த தண்ணீர் பெருகி கொண்டே இருக்குங்க. அந்த இடத்துல நோம்பிருந்து சென்று கவன் ஆடை அணிந்து அராஃபத் இடத்துல தங்கி சஃபா மலைக்கும் மார்வா மலைக்கும் இடையில ஓடி சாத்தானை கல்லெறிந்து காஃபாவை சுற்றி வந்து மக்காவை சுற்றி வந்து அவர்களினுடைய அந்த புனித யாத்திரையை முடிக்கிறாங்க. ஹஜ் யாத்திரை போனவர்கள் ஒரு புதிதாக பிறந்த பாலகனை போல மீண்டும் பிறக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்காக ஹஜ் யாத்திரை போக முடியாதவங்க வந்து வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக அவர்களுக்கும் அவர்களினுடைய நம்பிக்கைக்கும் கண்டிப்பாக அந்த இறைவன் வந்து அவர்களுக்கான வாய்ப்பையும் திறந்து வைப்பார் என்று ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நம்புகிறாங்க. இப்போ உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் வந்து சேரக்கூடிய இந்த ஹஜ் யாத்திரையின் போது சவுதி அரசு ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்வாங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த பீக் சம்மர்னு சொல்லப்படுகிற இந்த காலகட்டத்தில் வந்ததால, பதிவு செய்யாத பயணிகள் நிறைய பேர் வந்ததால கொஞ்சம் திக்குமுக்காடி போனாங்க. திரும்பிய திசையெல்லாம் தண்ணீர் கொடுக்கறது, பாதுகாப்பு அதிகாரிகள், மிலிட்ரி, ரேபிட் டீம்ஸ், மருத்துவர்கள், செவிலியர்கள், இவ்வளவு வசதிகள் ஏற்பாடு செய்து கொடுத்தும் கூட கிட்டத்தட்ட 1000 பேர் பலியாகி இருக்கிறாங்க. அதுல 600க்கும் அதிகமானவர்கள் எகிப்தியர்கள், பதிவு செய்யாமல் வந்த பயணிகள், இந்தோனேஷியாவை சார்ந்தவங்க, ஆப்பிரிக்காவை சார்ந்தவங்க, இந்தியாவை சார்ந்தவர்களே அதுல 98 பேர் வந்து தவறி இருக்கிறாங்க. அப்படி உடல் நலம் இல்லாமல் அங்கு ஏதாவது ஏற்பட்டு விட்டால் கூட, அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டால் கூட அவர்களுக்கு தேவைப்படுகிற முதலுதவியை செய்வதற்காக அங்க நிறைய டீம்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னும் இது அதிகமாகி இருக்கிறாங்க. தற்போது இந்த மதிய நேர விடுமுறை சட்டம், அதாவது உச்சி வெயில்ல வந்து ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரம் எல்லா இடத்துலையும் எல்லா ஆஃபீஸையும் எல்லா வேலையும் நிறுத்தி லீவ் விடுற ஒரு முறை இருக்கு. அந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு மத நம்பிக்கையாளர்களுக்கும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரு புனித யாத்திரை இருக்கும். அந்த புனித யாத்திரையை பாதுகாப்போடு சேர்ந்து பாதுகாப்போடு செய்து முடித்து நல்லபடியாக அவர்கள் வீடு திரும்ப வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு பல லட்சம் பேர் இந்த ஹஜ் புனித யாத்திரை போய் வராங்க, குரூப்பாக போயிட்டு வராங்க. ஒரு வாட்டி போனவங்க அவர்களினுடைய கைடன்ஸோட அடுத்தடுத்து அவங்களுடைய ஃபேமிலியும் கூட்டு போயிட்டு வருவாங்க. உடல் நன்றாக இருக்கின்ற போதே, இன்னும் நாம் திடகாத்திரமாக இருக்கின்ற போதே அதை போய் முடித்து வர வேண்டும் என்று இன்னும் நிறைய அன்பர்கள், இன்னும் நிறைய இறையடியார்கள் காத்திருக்கிறார்கள். இந்த சவுதி அரசு தற்போது இருக்கக்கூடிய இந்த உச்சபட்ச வெயில், இந்த சூழ்நிலையில் இன்னும் இந்த வசதி வாய்ப்புகளை அதிகமாக்கி தரணும், உயிர் பலிகளை தடுக்கணும், இன்னும் சௌரியமா அவங்க போயிட்டு வரணும் என்பது நம்மளுடைய பிரார்த்தனையாகவும் நாம வந்து முன்வைக்கிறோம். நீங்க ஹஜ் புனித யாத்திரை போயிட்டு வந்திருக்கிறீங்களா, இல்ல போகணும்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.